இங்க பாருங்களேங்க, நான் ஒரு நாள் ரொம்ப வேதனையாக இருந்ததுங்க. என்ன பண்ண போகிறோம், என் வேலை நின்று போச்சா? என்ன வேலைன்னு தானே கேட்குறீங்க? துணி தைக்கிற வேலைங்க. அதுதான் நம்ம கை தானே அதில் வேலை செய்யணும். கையில் குழம்பு விழுந்துருச்சா, ரொம்ப வேதனையாக இருந்தது. என்னடா செய்ய போகிறோம், ரெண்டு கையும் வெந்து போச்சா, அப்போ எப்படி? பாப்பா வந்து டான்ஸ் கிளாஸ் வேறு இருந்தது. அரங்கேற்றம் பண்ணணும், அதுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அப்படியே மூணு பேர்த்துக்கும் ஃபீஸ் கட்டணுங்க. அது இல்லாத எங்கள் மச்சினன் பையன் வேறு, அவனுக்கும் சேர்த்து ஃபீஸ் கட்டணும். அவங்க பொண்ணு வேறு அங்கே இருந்தது, அதுக்கும் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் தொலைஞ்சிட்டாங்களா, நம்ம தான் கட்ட வேண்டியது இருந்தது. அடடா, இத்தனை பேர்த்துக்கும் செய்யணுமே, நம்ம கை இப்படி வெந்து போச்சே, என்ன பண்ண போகிறோமோ, அவ்வளோதான், அவங்கள பார்க்க போய் நம்ம பிள்ளைங்களோட படிப்பும் போயிருச்சோ அப்படின்னு நினச்சி வேதனையாக வந்து நான் உட்காந்துருந்தேங்க. அப்போ எங்கள் பாப்பா டிவி பார்த்துட்டு இருந்ததா, அதில் ஒரு பாட்டு சவுண்டு கேட்டுச்சுங்க. நான் எப்போவும் உட்காந்து டிவியெல்லாம் பார்க்க மாட்டேன், என் வேலையேன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அப்படியே பார்த்தாலும் யார் என்ன ஜாக்கெட் போட்டிருக்காங்க அப்படின்னு போவேன், என்ன டிசைன் வச்சுருக்காங்க, டெய்லர்னாலே அப்படி தானே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அப்போ ஒரு பாட்டு சவுண்டு கேட்டுச்சு. என்ன பாட்டுன்னு தானே கேட்குறீங்க? மெழுகாய் வழிந்தோடும் ஒரு விழியின் கதையில் மெலிதாய் ஒரு சோகம் அதை அறிவார் எவரோ, பழுதாய் அலைந்தோடும் ஒரு வாழ்க்கை படகை முழுதாய் கரை சேர்க்க வழி சொல்வார் எவரோ. சொல்வதெல்லாம் சொல்லுங்க அதுக்கப்புறம் உண்மை அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டுச்சுங்க. உடனே நான் என்னடா இது நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அன்னையிலேருந்து அந்த சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி போடுவாங்க பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நாடகமும் பார்க்க மாட்டேன், எதுவும் பார்க்க மாட்டேன், படம் பார்க்க மாட்டேன். துணியை கட் பண்ணுவேன், யாராவது வந்தால் நல்லா மொக்க போடுவேன், துணி தைப்பேன், கொடுப்பேன். அது வீட்டில் வேலையே பயங்கரமாக இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு செய்யணும், சாப்பாடு கட்டணும், அப்படி போய்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்கள பார்க்க ஆரம்பித்தேன். யாராவது ஒன்று சொன்னால் எனக்கு வேதனையாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளை சொல்கிறாங்களே குடும்பத்தில் அப்படின்னு தாங்க தோணும். அவங்கள பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோ என்ன தோணுச்சு தெரியுமா? அவங்க ஒன்று சொன்னாங்க, என்னங்க நெருப்புனா சுற்றுற போதா அப்படின்னு கேட்டாங்க. யாரோ என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன, உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க, பெண்கள்னால் எப்படி இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. நான் சின்ன வயசில் ஊர்லெல்லாம் அந்த பஞ்சாயத்து தீர்ப்புன்னு சொல்லுவாங்கங்க. ஏதாவது புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா ஒரு நாலஞ்சு பேர்த்த கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து வைப்பாங்கங்க. அது ஆம்பளைங்க தான் வைப்பாங்க. அந்த ஆள் அநியாயம் பண்ணியிருப்பான், குடிச்சிட்டு காசு தரமாட்டான், அது தரமாட்டான், பிள்ளைங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். அந்த பொம்பளை தான் அந்த வத்துப்பெட்டி கம்பெனி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வேலை செஞ்சு அந்த பிள்ளைங்கள பார்த்துக்குங்க. ஆனாலும் அந்த தீர்ப்பு சொல்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா?
குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்கும். அவன் அநியாயம் செய்றான்னு அவங்களுக்கும் தெரியும். குடும்பம்னா அப்படிதாம்மா இருக்கும். நீ பாட்டுக்கு போம்மா, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போம்மா, என்ன பண்ணுறது அப்படின்னுவாங்க. இவன் இவன் பாருங்களேன், வீட்டில் கூட அவங்களா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா நீயா தானே எடுத்துக்கிட்டேன்னுவாங்க. இவங்களே கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம், என்ன பண்ணுறது, நல்லவன் தான் வச்சேன், இப்படி ஆகி போச்சு, என்ன செய்யறதுன்னு நம்மளை கழட்டி விடுறதுலேயே குறியாக இருப்பாங்கல்ல. ஆனால் நான் அப்போல்லாம் நினப்பேன், சரி ஆம்பளைங்கன்னொடனே தான் இப்படி தீர்ப்பு சொல்கிறாங்க அவளுக்கு. மறுபடியும் அந்த அக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட தான் சேர்ந்து வாழணும், வேறு வழியே இல்லை, அப்படி தான் இருப்பாங்க. விட்டுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு நூறு கதை சொல்லுவாங்க. இல்லை அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் இந்த காலத்தில் இவ்வளோ மீடியா இருக்கும்போது என்னென்ன வார்த்தை பேசுகிறாங்க, ஐயோ என்னாச்சோ, எதுக்கு விட்டுட்டு போயிட்டாங்களோ அப்படி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் விடுவாங்களா? அப்போ எனக்கு தோணுங்க, சரி ஆம்பளைங்களை வைக்கிறதுக்கு ஏன் இவங்கள வைக்கக்கூடாது, லேடிஸை வச்சுருந்தாங்கன்னா நமக்கு சாதகமாக சொல்லுவாங்கல்ல அப்படின்னு நினச்சேங்க. அதே மாதிரி அதே மாதிரி இல்லைங்க, இப்போ லேடிஸ்னால் பாருங்களேன், அவங்களோட உணர்வு அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. ஆம்பளைங்கன்னா என்ன செய்வாங்க, ஏன்னா இவங்கள விட அவங்களும் பயங்கரமான ஆளாக இருப்பாங்களா, எங்கே இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா நாளைக்கு நம்ம வீட்டில் பஞ்சாயத்து வைக்க வேண்டியது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடுமா விடுமா இருக்கட்டுமா இருக்கட்டுமா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமான்னுவாங்களா. அதனால தாங்க சொல்கிறேன். அப்போ சொல்வதெல்லாம் உண்மை பார்க்கும்போது எனக்கு தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேனா, அப்போ அவங்கள இந்த ரோல் மாடல்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ யாரையாவது ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ச்சே நம்ம நினச்ச இவங்க இவங்க தானே, நம்ம சின்ன வயசுலேருந்து எதிர்பார்த்தோம்ல அது இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவங்க மீடியாவுக்காண்டி தான் போடுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றும் கிடையாது, வேஸ்ட்டு அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். நான் சொல்கிறேன், அவங்க வீடியோவுக்காண்டி போட்டாலும் நம்ம நல்ல விஷயத்தை எடுத்துக்கிருவோம், அதில் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறாங்க அது சொல்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்க பெண்கள் நலத்துறை, அந்த கல்வித்துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதவி இவங்களுக்கு கொடுத்து பெண்கள் நலத்துறை அமைச்சர்னு இருக்காங்களா என்னன்னு தெரியல, எனக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு கிடையாது. ஆனால் பெண்கள் நலத்துறை அமைச்சர்னு இவங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்கலாங்க. கொடுத்தா நிறைய பெண்களுக்கு விடிவு காலம் வரும். அவங்க சோவைக்காண்டி நடத்துகிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இல்லை உண்மையிலே நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் எண்ணம் தோணும். ஆனால் தீர்ப்பு சொல்ல முடியாது இல்லையா? அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது பாருங்க. ஆ அதை தான் சொல்கிறேன், பெண்கள்லாம் எப்படி சிறப்பாக இருக்கணும், அவங்கள பார்த்து ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. ரசிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. இப்போ ரசிக்கப்படுறதுக்கு அப்புறம் கர்த்தரை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டேன். இப்போ அவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுவேங்க. சரி இந்த மாதிரி நிறைய பேர் எழும்பணும், நிறைய பேர் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரோல் மாடலாக மட்டும் எடுக்கலைங்க. என்ன மாதிரி யாராவது கஷ்டப்படுவாங்கல்ல பக்கத்தில், அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி, அட போ விட்டுட்டு நீ போய் வேலை செய், பிள்ளைங்கள பாரு, பெண்ணுன்னா ஒரு படிப்பு, ஆம்பளைன்னா ஒரு படிப்புன்னு பார்க்காத, என் ஃப்ரெண்டுங்க ஒரு பொண்ணு ஒரு பையன். பையனை மட்டும் பெரிய ஸ்கூலில் போடும், பொண்ணை கொண்டு போய் எதுலையாவது தள்ளும் எதுலன்னு. அதை போய் பேசி பெருக்கி அந்த பொண்ணை கொண்டு போய் படிக்க வச்சு இப்போ காலேஜ் படிக்குது. இப்போ அவங்கள நான் ரோல் மாடலாக எடுத்தேன்னா என் வாழ்க்கையும் சிறப்பாயிருச்சு. என் பிள்ளைங்க மூணு பேருமே இன்ஜினியரு. இன்னும் என் பையன் படிச்சுக்கிட்டு தான் இருக்கான். மேலே பிஹெச்டி பண்ணுறான், அதுவும் ஐஐடியில் பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் வேலையும் செய்கிறாங்க. என் பிள்ளைங்க மூணு பேருமே இன்ஜினியரா. இந்த மாதிரி நல்ல ஆளுங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் பாருங்களேன். நம்மளும் நாலு பேர்த்துக்கு உதவலாம்ல. அதுக்கப்புறம் நாங்கள் ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்குள்ளே போனோடனே கர்த்தர் தாங்க ரோல் மாடலு. ஆமாம், கடவுளும் இருக்கணும், இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கணும்ல. அவங்களுக்காண்டி நான் தினமும் ஜெபம் பண்ணுவேங்க. நீங்களும் அதை பாருங்க. அவங்க எந்தெந்த வீடியோவுக்கு எங்கெல்லாம் போனாலும் சரி, உடனே நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க பேத்தியை கூட கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரியே இருந்தது பாருங்க அதுங்க. அந்த பாப்பா அதெல்லாம் பாட்டேன் பார்ப்பேனா. இப்போ அவங்க இப்போ கலைஞர் டிவியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷோ வருமா? இப்போ தான் செல்லு இருக்குல்ல, அப்போனா டிவி வச்சு பார்க்கணும். இப்போ செல்லு இருக்குல்ல, செல்லில் உடனே வந்துடும் பாருங்க. அதை எடுத்து பார்ப்பேன். நீங்களும் பாருங்கள். உண்மையிலே வாழ்க்கைக்கு நல்லா இருக்குங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி லட்சுமி மேம் தான் ரோல் மாடலு. நாங்கள் கர்த்தரை அறிஞ்சதுக்கப்புறம் கர்த்தர் தான் ரோல் மாடல் இல்லை. ஆமாம், கடவுள் தானே நம்பிக்கை இல்லை, மனுஷங்களோட கடவுள் முக்கியம் தானே. அதுக்கு முதல்ல அந்த பாட்டு கேட்பேங்க. கர்த்தரை அறியறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு கேட்பேன். கர்த்தரை அறிஞ்சதுக்கப்புறம் என்ன பாட்டு கேட்பேன் தெரியுமா? நாங்கள் கேட்கறதில்ல, நாங்களே பாடுறது. தண்ணீர் இல்லா ஓடம் நானே, தரையில துள்ளும் மீனானே, தண்ணீர் இல்லா ஓடம் நானே, தரையில துள்ளும் மீனானே, என் கண்ணீர் உம்மை அழைத்தேனே, என் கண்ணீரால் உம்மை அழைத்தேனே, கர்த்தாவே எழுந்தருள்வாரே, என் கண்ணீரால் உம்மை அழைத்தேனே, என் கர்த்தாவே எழுந்தருள்வாரே, தண்ணீர் இல்லா ஓடம் நானே, தரையில துள்ளும் மீனானே, தண்ணீர் இல்லா ஓடம் நானே, தரையில துள்ளும் மீனானே. அவ்வளோதாங்க. பாய்.